நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு வீடியோ எடுக்க போயிருந்தோம். அதாவது ஏகப்பட்ட மீன் வந்து மைதா மாவில் அடிச்சுக்கிட்டே இருக்குது நண்பர்களே. மைதா மாவுக்கு வந்து நீங்கள் எல்லா வாட்டருக்கனையும் யூஸ் பண்ணி மீன் பிடிக்காதீங்க. பெப்சி பாட்டிலு, அடுத்தது பார்த்திங்கன்னா மிரண்டா பாட்டிலு, அந்த மாதிரி பாட்டிலில் மட்டும்தான் மீன் உள்ளே போச்சுன்னா வெளியில் வராது. நான் கேட்டேன் ட்ரிக்கு எல்லாருக்கிட்டுமே கேட்டேன், அவங்க சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம மீன் மாட்டுது நண்பர்களே. நம்ம சேனலுக்கு புது நண்பர்கள் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஆதரவு இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு மீன் பார்த்தீங்கன்னா 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோலாம் கிடையாது, அதுக்குன்னு அதிகமாக சொல்லக்கூடாதுல்ல. 1 கிலோ 1.5 கிலோக்கு கரெக்டாக மாட்டுது நண்பர்களே. நீங்கள் பெப்சி பாட்டிலும் மிரண்டா பாட்டிலும் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மீன் மாட்டாமல் மட்டும் இருக்கவே இருக்காது. மைதா மாவு மட்டும் கொஞ்சம் கூட போட்டு போட்டு தூக்கி போடுங்க, கம்மியாக போட்டுறாதீங்க, மீன் வந்து எடுக்காது. சரிங்களா? இறை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் அந்த வாசத்துக்கு உள்ளே வந்து பூந்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அண்ணங்கிட்ட, தாத்தா கிட்ட, அப்பா கிட்ட எல்லாருக்குமே கேட்டேன், எல்லாருமே டீட்டெயில்ஸ் சொன்னாங்க. அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம். ஒரே இதில் ரெண்டு மாட்டுச்சு.